முதல் விஷயமே ஹிஸ்புல்லா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, வான் பாதுகாப்பு சாதனங்களை எல்லாம் ரொம்பவே தயார் நிலையில வந்து கொண்டு வந்து வச்சுட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல வந்து அதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. வான் பாதுகாப்புனா வேற எதுவும் இல்லை, எப்படி இஸ்ரேல் அயன் டோம் மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கோ அந்த மாதிரி அவங்கள்ட்டையும் இருக்கு. ஆனா அவங்கள்ட்ட இருக்கிறதெல்லாம் பார்த்தா ரஷ்யாவில இருந்தும் இன்னும் ஈரான்ல இருந்தும் வந்ததாக இருக்கு. அதை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் கவனிக்கணும்னா, இதுவரையும் இஸ்ரேல் வந்து இத்தனை நாள் போர்ல அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு உருப்படியான ஒரு விஷயம்னா அது அவங்களுடைய விமானத்தின் மூலமாக செய்யக்கூடிய அந்த வான் தாக்குதல் மட்டும்தானோ தவிர, அதை தவிர அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய மொசாட்டும் ஒண்ணுக்குமே ஆகாது, ராணுவமும் பிரயோஜனம் இல்லை, அவங்களுடைய அயன்டோமும் வேஸ்ட், மெர்கவா டேங்க்னு சொல்லிட்டு எல்லாமே படுதோல்விதான். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரே விஷயம் அந்த விமான தாக்குதல் மட்டும்தான். அதையும் வந்து ஒட்டுமொத்தமா ஒருத்தவங்க அழிச்சிட்டாங்க அப்படின்னா இஸ்ரேலுடைய நிலைமை என்ன ஆகும்னா பூஜ்ஜியமாயிரும். அதோட வேஸ்ட். இஸ்ரேல் ஒண்ணுத்துக்குமே இந்த போர்ல லாக்கி இல்லைங்கிற அளவுக்கு ஆயிரும். எவ்வளவுதான் ஆயுதங்கள் யார் கொடுத்தாலும் சரி, இஸ்ரேல் தொடர்ந்து அடி வாங்கிட்டு தான் இருக்குதோ தவிர வேற எதையுமே செய்யல. அந்த விமான தாக்குதல் மூலமாக பாலஸ்தீனத்துல கொத்து கொத்தாக மக்களை கொல்றாங்க, பொதுமக்களை. ஒரே நேரத்துல ஒரே தாக்குதல்ல நூற்றுக்கணக்கான நபர்களை கொண்டு கொண்டிருக்காங்க. அதே தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப லெபனான்லயும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேயும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, விமான தாக்குதலை செய்வதற்காக நம்ம 2 நாட்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி மீண்டும் மீண்டும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்ப தொடர்ந்து விமான தாக்குதலுக்காக வந்து லெபனானை நோக்கி போய்கொண்டே இருக்காங்க. ஆனா அங்க தாக்குதல் நடந்துச்சானா நடக்கல. அதுக்குதான் வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, வான் பாதுகாப்பு சாதனங்களை எல்லாம் வந்து பொருத்தி கொண்டிருக்கிறாங்க. அந்த வான் பாதுகாப்பு சாதனம் என்ன பண்ணுதுன்னா துல்லியமாக வந்து தாக்குது. அப்ப தாக்குனா என்ன ஆகும், அவங்களுடைய விமானங்களே வெடிச்சிரும். இதுவரையும் வந்து பார்த்தா தாக்குதல் செய்யக்கூடிய அந்த விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக நம்ம போர்ல எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. ஏன்னா அந்த விமானங்கள் எல்லாம் சுட்டு வீழ்த்த முடியாது. அது இல்லாம அவங்களுடைய ட்ரோனு அந்த மாதிரியான விஷயங்களை வேணா சுட்டு வீழ்த்தியிருக்காங்க ஹமாஸ் தரப்புல இருந்து. ஆனா அதிநவீன தொழில்நுட்பங்களுடைய அந்த போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தல. அதை வந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஹிஸ்புல்லா அவங்களுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் மூலமாக எதிர்த்து தாக்குதல் செய்யறனால இப்ப அவங்களால லெபனானுக்குள்ள அவங்களுடைய விமானங்களை, அந்த போர் விமானங்களை கொண்டு போய் தாக்குதல் செய்ய முடியாத நிலைமை இஸ்ரேலுக்கு வந்துட்டு இருக்கு. இது வந்து பார்த்தா கடைசி சான்ஸ் தாக்குறதுக்கு. ஏன்னா அவங்களுக்கு அதை விட்டுட்டா வேற எதையும் வச்சு தாக்க தெரியாது. போர் விமானத்தை வைத்து மக்களை மட்டுமே கொன்று அதுக்குள்ள வந்து படையை அனுப்பி என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது சாதிக்க ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கும் இப்ப வழி இல்லாம ஹிஸ்புல்லா ஆரம்பத்துல இருந்தே செய்துட்டு இருக்காங்க. நேற்றைய தினமும் அவங்க தொடர்ந்து தடுத்ததின் அடிப்படையில இஸ்ரேலுடைய போர் விமானங்கள் அங்க வந்து நுழைய முடியாத நிலைமை இப்போது அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே வந்து ஹிஸ்புல்லா மேல தாக்குதல் செய்யறது, லெபனான் மேல தாக்குதல் செய்யறது எவ்வளோ ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் சொல்லி நிறைய ஆய்வாளர்கள் கருத்து சொல்லிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் இவர்கள் அந்த வான் தாக்குதல் மேலதான் வந்து நம்பிக்கையோட போனாங்க. அதவே செய்ய முடியாத நிலைமை வந்திருக்கனால இவங்க எப்படி வந்து லெபனான் மேல போரை ஆரம்பிக்க போறாங்க அப்படிங்கக்கூடிய பெரும் கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா வந்து ஜூனுடைய நடுப்பகுதியில கிட்டத்தட்ட 15ஆம் தேதிக்குள்ள வந்து போற ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்பவே பார்த்தா 10 தேதி கடந்து போயிட்டு இருக்குது. இது இன்னைக்கு வந்து இஸ்ரேலுக்கு பெரும் சவாலாக அமைஞ்சிருக்கு. அதே நேரத்துல இவர்களுடைய அயன்டோம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, ஹிஸ்புல்லா ஏவக்கூடிய ஏவுகணைகளை எல்லாம் வந்து முறியடிக்க முடியாட்டினாலும் பரவாயில்ல, பறவைகள் வந்து பறந்து வந்த போது பறவையை வந்து என்ன நினைச்சிருச்சுன்னா ஏவுகணைன்னு நினைச்சு அயன்டோம் என்ன பண்ணிருக்குன்னா சுட்டு வீழ்த்திருக்கு. அப்படி சுட்டு வீழ்த்துறதுல என்ன இருக்குன்னா அந்த ஏவுகணை அயன்டோம்ல இருந்து ஒரு ஏவுகணை வெளியே போயிருக்குமே, அது வந்து பார்த்தா வடக்கு இஸ்ரேலுக்குள்ளேயே விழுந்து அங்கிருந்த கட்டிடங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதையும் வந்து இவங்க பூசி முழுகிட்டு இருக்காங்க. பார்க்க போனா இவங்களுடைய அயன்டோம் சிஸ்டமே என்ன ஆயிடுச்சுன்னா குளறுபடியாகி வர்றது ஏவுகணையா பறவையான்னு கூட தெரியாம எதிர்த்தாக்குதலை செய்திருக்கு. ஒரு பக்கம் காசாக்குள்ள அங்க போராளிகளை சமாளிக்க முடியாம இஸ்ரேல் ராணுவம் ஒருத்தரை ஒருத்தர் ஃப்ரெண்ட்லி அட்டாக்னு சொல்லிட்டு தவறுதலா மாத்தி அவங்க ராணுவத்துக்குள்ளேயே சுட்டுக்கிறாங்க. இங்க வந்து ஹிஸ்புல்லாவுக்கு பயந்து அயன்டோமே என்ன பண்ணுதுன்னா ஏவுகணைக்கும் பறவைக்கும் கூட வித்தியாசம் தெரியாம எதிர்த்தாக்குதல் செஞ்சு அந்த தாக்குதல் அவர்களுடைய இடத்திலேயே விழுந்து உயிரிழப்புகள்லாம் ஏற்படுது. இதெல்லாம் எவ்வளவு வந்து இஸ்ரேல் பலவீனமாக இருக்குது அப்படிங்கிறதும் நிலை தடுமாறி கொண்டிருக்குது அப்படிங்கிறதையும் காட்டிக்கொண்டே இருக்கு. அதே சமயத்துல ஹிஸ்புல்லா 40க்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல் செய்திருக்காங்க ஒரே நேரத்துல. கிரியோட் சமானா, மேற்கு கலீலி, அபீபின் பகுதியில எல்லாம் வந்து தாக்குதல் செய்திருக்காங்க. அதுல முக்கியமாக அபீபின் பகுதியில இருந்த ராணுவ தளத்தை தாக்கியதுல அதை வந்து அணைக்க முடியாத அளவுக்கு வந்து இஸ்ரேல் ராணுவமானது போராடி கொண்டிருக்குது. அவ்வளவு பெரிய தாக்குதல் அங்க வந்து ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் இப்ப என்ன சொல்றாங்கன்னா வடக்கு இஸ்ரேல்ல அதிகமான ராணுவம் இருக்கிறதை விடவும் தீயணைப்பு வீரர்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா ராணுவத்துக்கு அங்க ஒரு வேலையும் இல்லை, அவங்க தாக்குதலே செய்யறது இல்ல, பயிற்சி எடுக்கிறத தவிர அவங்க எந்த வேலையும் பண்ணல, இன்னும் போருக்கே போல. ஆனா அங்க வந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்படுவதன் காரணமாக அங்க தீ விபத்து ஏற்படுறதுனால தீயணைப்பு வீரர்களை வந்து குவித்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தொடர்ந்து அதிகமான இஸ்ரேல் ராணுவத்துல இருக்கக்கூடிய ஆட்களை நாங்க வேட்டையாடி கொண்டே இருக்கிறோம்னு சொல்றாங்க. இந்த ஒரு வாரமா தான் வந்து இவ்வளவு கடுமையான தாக்குதலை ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து பண்றாங்க. அதுக்கு வந்து ஒரு விதமான காரணம் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தா ரஃபால தாக்குதல் ஆரம்பிச்சிருக்கு, அதனால பண்றாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. அதே மாதிரி முந்தா நேத்து வந்து 4 பேர்த்தை வந்து மீட்டெடுத்தாங்க பிணை கைதிகளை. அதுக்கப்புறம் இன்னும் கடுமையாகி இருக்காங்க. அந்த கோவத்தை ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து அதிகமான தாக்குதல் செய்து காமிச்சிருக்காங்க. நீங்க மீட்டு எடுத்துட்டீங்களா சந்தோஷப்படாதீங்க, அதுக்கும் சேர்த்து உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷத்துல எல்லாம் நீங்க நிலைத்திருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கடுமையான தாக்குதலை செய்து வடக்கு இஸ்ரேலை இன்னுமே கவலைக்கிடமாக ஆக்கி வச்சிருக்காங்க. இதுலதான் வந்து பார்த்தா முன்னாடி இறந்ததை விடவும் அதிகமான இஸ்ரேல் ராணுவம் இறந்து கொண்டே இருக்கிறாங்க. முக்கியமாக அவர்கள் பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய தளங்களை தான் குறி வச்சு தாக்கிட்டு இருக்காங்க. வடக்கு இஸ்ரேல்ல நிறைய பகுதிகள்ல இருந்து மக்கள் வெளியேறிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய கட்டிடங்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேல் ராணுவத்துக்கு கொடுத்து பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த குடியிருப்புகள், அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேல் ராணுவம் குடியிருக்கக்கூடிய குடியிருப்புகள் எல்லாம் வந்து குறி வச்சு தாக்கிட்டு இருக்காங்க. அங்கிருந்து உளவு தகவலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா பெற்றுக்கொண்டே இருக்காங்க. அதன் அடிப்படையில தான் இஸ்ரேல் ராணுவம் எங்க இருக்கு, எங்கெல்லாம் வந்து நிலை கொண்டிருக்காங்க, எங்க அவங்களுடைய படைகள்லாம் ஒன்று தட்டப்பட்டிருக்கு, எந்தெந்த குடியிருப்புகள்ல இருக்கிறாங்கன்னு பார்த்து 40 தாக்குதலை ஒரே நாள்ல செஞ்சிருக்காங்க. அதுலயும் இதுவரையும் வந்து அவங்க ஃபலாக் ஏவுகணையை வந்து பயன்படுத்தி வந்தது நமக்கு தெரியும். அதுலயே வந்து இப்ப அடுத்த கட்டமாக ஃபலக் 2 ஏவுகணைகளை வந்து பயன்படுத்துவதற்காக அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க களத்துக்கு. அந்த தாக்குதலும் இப்போது நடந்து கொண்டிருக்கு. இதுவரையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை, ஃபலக் ஏவுகணை, புர்கான் ஏவுகணை பயன்படுத்தப்பட்ட இடத்துல இப்ப ஃபலக் 2 ஏவுகணையும் பயன்படுத்துறாங்க. ஃபலக் ஏவுகணையே அதிகமான எடை கொண்ட ஏவுகணையா தான் இருக்கும். அதையவே அந்த அயன்டோமால தடுக்க முடியாது. இப்ப ஃபலக் 2 அப்படிங்கிறது இன்னுமே வந்து இன்னுமே வந்து அதிக சக்தியுடையதாக இருக்கு, நிறைய சேதத்தை ஏற்படுத்துது. இவங்க ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க, இவங்க ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்தது என்னன்னா, நாங்க 5% தான் வந்து ஏவுகணையெல்லாம் பயன்படுத்தியிருக்கோம், இன்னும் 95% ஆயுதங்கள்லாம் எங்கள்கிட்ட இருக்கு, அதையெல்லாம் நாங்க களம் இறக்குவோம் வரக்கூடிய நாட்கள்ல அப்படிங்கிறதே வந்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் முதல் கட்டமாக இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து இந்த விஷயங்கள் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு வெளியே பார்த்தா, ஐரோப்பியன் யூனியன்ல இப்ப வந்து தேர்தல்லாம் வந்துட்டு இருக்கு. அங்க வந்து ஒரு நல்ல செய்தி சொல்லணும்னா, அங்க இருக்கக்கூடிய தலைமைகள்லாம் இப்ப தேர்தல்ல தோல்வி அடைந்திருக்காங்க. சொல்லப்போனா முதல் இடம் இல்ல, இரண்டாவது இடம் இல்ல, மூன்றாவது இடத்துக்கு பின்தங்கப்பட்டிருக்காங்க. இப்ப ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க ஒரு 5 வருஷமா அப்படின்னா மறுபடியும் தேர்தல் வருது. ஆனா அந்த தேர்தல்ல அவங்க முதல் 2 இடங்கள் கூட இல்லாம மூன்றாவது இடம் நாலாவது இடம் எல்லாம் போறாங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அவர்கள் மேல வெறுப்பை சம்பாதிச்சிருக்காங்க. காரணம் ஒரே ஒரு விஷயம், அவங்க எல்லாம் இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்கிறாங்க, இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்குறாங்க. அது எல்லாத்தையுமே எலெக்ஷன்ல காமிச்சிட்டாங்க. இது யாருக்கு வந்து சவுக்கடியா இருக்கும்னா, நல்லாவே பார்த்தா நெத்தன்யாவுக்கும் இருக்கும். நெத்தன்யாகுவிற்கு தெரிஞ்சதுதான், அவரை வந்து இனி யாருமே வந்து எலெக்ஷன்ல செலக்ட் பண்ண மாட்டாங்கன்ட்டு. ஜோ பைடனுக்கு இது நல்லாவே காட்டும், பாரு யூரோப்பியன்லயே வந்து இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அடுத்து அமெரிக்காலையும் இதுதான் நடக்க போகுது, உங்களை யாரும் சேர்த்திக்க மாட்டாங்க அப்படிங்கக்கூடிய நிலைமையை அவர்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். நம்ம அன்னைக்குல இருந்து சொல்ற ஒரே விஷயம், இப்ப வரக்கூடிய எல்லா எலெக்ஷனுமே பார்த்தா பாலஸ்தீன் இஸ்ரேல் விஷயத்தை நோக்கியே இருக்கு. யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் ஆயுதங்கள் கொடுக்குறாங்களோ அந்த நாட்டுல எல்லாமே வந்து பார்த்தா பாலஸ்தீனத்துக்கு யார் ஆதரவு கொடுக்குறாங்கன்னு பார்த்து அவர்களுக்கு ஓட்டு போடுறாங்க. இந்த தடவை பார்த்தா அங்க ஜெயிச்சவங்களும் பாலஸ்தீனத்துடைய ஆதரவாளர்களாக இருக்காங்க. அவங்கவுங்க நாட்டுல என்ன பிரச்சனையோ அதை தீர்த்து வைக்கணும்னு நினைச்சு வந்து தலைவர்களை தேர்ந்தெடுத்ததெல்லாம் போக, இன்னைக்கு பாலஸ்தீன் விஷயத்துல யார் ஆதரவா இருக்காங்களோ அவங்கதான் சரின்னு சொல்லி பாலஸ்தீன மக்களுக்காக வந்து அவங்க ஓட்டு போடுறாங்கன்னா இதை நம்ம எந்த அளவுக்கு பார்க்க வேண்டியது இருக்குது. அக்டோபர் 7 வந்து ஹமாஸ் தாக்கிட்டாங்கன்னு மட்டுமே சொல்றாங்களே, அவங்க அன்னைக்கு தாக்குனதுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு பாலஸ்தீனத்துக்கு இப்படி ஒரு சப்போர்ட் கிடைச்சிருக்கு. உலக மக்களும் உலக நாடும் வந்து இன்னைக்கு அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. நாம கொண்டு வரக்கூடிய தலைமைகள் அங்க பாலஸ்தீனத்துல வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஆயுதம் கொடுத்துருவாங்க, அதை நம்ம செய்யக்கூடாது, அதனால பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா இருக்கவங்களோட கொண்டு வந்து இஸ்ரேலுடைய உறவையெல்லாம் முறிக்கணும்னு சொல்லி தங்கள் நாட்டுக்குள்ளேயே ஆட்சியை மாற்ற அளவுக்கு இன்னைக்கு மக்கள் வந்துட்டாங்க. இன்னும் புரியாமல் அக்டோபர் 7 தாக்குனது தப்புதானேன்னு பேசிட்டே இருந்தா பேசிட்டே இருக்க வேண்டியதா, அதை பத்தி எந்த ஒரு வரலாறும் தெரிஞ்சு கொள்ளாம. இவங்கெல்லாம் வந்து இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போர் மட்டும் கிடையாது, உக்ரைன் ரஷ்யா போர்லையும் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணி உலகத்துடைய அமைதியவே வந்து சீர்குலைச்சவங்க இவங்கெல்லாம் தான். ஆயுதத்தை கொடுத்து அவர்களை ஏத்தி விட்டு அவங்கள வந்து ரஷ்யா கூட வந்து மோத வச்சு அப்படியே அந்த சண்டையை வந்து இன்னுமே 2 வருஷத்துக்கு மேலேயாச்சு போர் ஆரம்பிச்சு அங்க நடந்து கொண்டே இருக்கு போர். அங்க எத்தனை மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பாங்க, அதுக்கெல்லாம் காரணம் இவர்கள் தான். இப்ப வந்து இந்த பயங்கரவாதிகள் எல்லாம் உலக மக்கள் அடையாளம் கண்டு அவர்களை பின்தள்ளி கொண்டே இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் பக்கபலமாக இருந்ததுக்கான தண்டனையாக அமைஞ்சிருக்கு. இப்படி ஒரு பக்கம் சர்வதேச லெவல்ல பெரும் அடியை இவங்க வாங்கிட்டு இருந்தாலும் இஸ்ரேலுக்குள்ளேயும் அதே சோகமான நிகழ்வுகள் தான் அவங்களுக்கும் நடந்திருக்கு. நம்ம வந்து கடந்த வீடியோலயும் சொல்லியிருப்போம், பென்னி கான்ஸ் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஆனா அதை தொடர்ந்து இன்னும் 3 பேர், ஐசன்கோட் அவர்களும் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்தா ராணுவத்துல தலைமை பொறுப்புல இருந்தவங்க. அது இல்லாம 2 பேர் முக்கியமான பொறுப்புல இருந்தவங்க. மொத்தமா 4 பேர் வந்து ராஜினாமா செஞ்சிருக்காங்க. இந்த 4 பேருமே பார்த்தா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நெத்தன்யாகு தங்களுடைய சுயநலத்துக்காகத்தான் வந்து இந்த போரை நடத்திட்டு இருக்காங்க, இந்த போர்ல வந்து நாங்க ஜெயிக்க போறதில்ல, கண்டிப்பா தோல்விதான் கிடைக்கும், நம்மளுடைய ராணுவம் படுகொலியை நோக்கி சென்று கொண்டிருக்கு, அங்க எந்த ஒரு திட்டமும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து ஊடகத்துக்கு பேட்டி அளித்து விட்டே அவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவங்க ராஜினாமா பண்ற வரையும் வந்து சமாளிச்சுட்டு இருந்தாலும் நெத்தன்யாகுடைய அமைச்சரவையிலிருந்து வெளியேறக்கூடிய அவர்களே சொல்லிட்டாங்க, நெத்தன்யாகு சுயநலத்துக்காக தான் போர் செய்யறாரு, அங்க வந்து நம்ம ஜெயிக்கவே இல்லை, தோத்துட்டு தான் இருக்கோங்கிறதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது நெத்தன்யாகுவே வாக்கு மூலம் கொடுத்ததுக்கு சமமாகும். அவங்கள்ட்ட இருக்கக்கூடியவங்க அதை சொல்லிட்டு அந்த ஆட்சியிலிருந்து விலகி இருக்காங்க. விலகினது மட்டும் இல்லாம எல்லாரும் வாங்க ஒன்று சேர்ந்து மறுபடியும் ஆட்சி அமைக்கலாம், தேர்தல் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு மற்ற எல்லா கட்சியுமே வந்து அழைத்திருக்காங்க. இன்னைக்கு இதனால நெத்தன்யாவுக்கு பெரும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி இன்னைக்கு முன்னாள் பாதுகாப்பு மினிஸ்டராக இஸ்ரேல்ல இருந்தவர் வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அவர் மட்டும் இல்ல, நிறைய பேர் கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இப்ப நெத்தன்யாகு முடிவெடுக்கக்கூடிய நிலைமையிலிருந்தும் வந்து வெளியேறிட்டாரு. ஏன்னா முதலாவது வந்து போரை நிறுத்தலாம், ஒப்பந்தத்தை பேசலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்தாங்க. இனி அவரே ஆசைப்பட்டாலும் அதை பேச முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது ஸ்திரத்தன்மையை இழந்து விட்டது. அதனால நம்ம எல்லாரும் வீதியில இறங்கி போராடுவோம், மறுபடியும் மறுபடியும் தேர்தலை கொண்டு வந்து ஆட்சி அமைத்து நம்ம அதன் மூலமாக நம்ம பிணை கைதிகளை மீட்க வேண்டியதுதான் இனி பாக்கி அப்படிங்கிறதை முன்னாள் பாதுகாப்பு மினிஸ்டரே இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு. அதே நேரத்துல இன்னும் வந்து 6 அமைச்சர்கள் மட்டும் இவர்களுடைய புறத்திலிருந்து ராஜினாமா செய்து விட்டாங்கன்னா இவர்கள் வந்து அந்த பெரும்பான்மை இல்லாம ஆட்டோமேட்டிக்கா வந்து எலெக்ஷன் வந்துரும்னு சொல்லலாம். ஏன்னா வந்து யார்கிட்ட பெரும்பான்மை இருக்கோ அவங்கதான் ஆட்சி அமைப்பாங்க. இப்ப வந்து 4 பேர் போனதே இவர்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்கு. அவர்களை பின்தொடர்ந்து அதிகமானவங்க போவாங்கன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள்லாம் சொல்லிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அமைச்சர்களே வந்து பார்த்தா தோத்து போறதை விரும்புறது இல்ல. அவங்களும் வந்து வெளியேறிடலாம், நாம ஒட்டுமொத்தமாக திவான் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வெளியேறி வேற கட்சியில போய் சேர்ந்துடலாம்னு பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் 6 நபர்கள் மட்டும் போனா கண்டிப்பா அங்க எலெக்ஷன் வரும் அப்படிங்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல்கள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கலாம்.